அடுத்த வாரம் தளபதியோட கட்சி சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த சம்பவம் மட்டும் நடந்து முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பயம் வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். சோ அப்படி என்ன அடுத்த வாரம் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி இப்போ நடிகர் விஜய் கிடையாது, தலைவர் விஜயா மாறிட்டாரு. நடிச்ச வரைக்கும் போதும், இனிமேல் மக்கள் பணியில ஈடுபடலாம் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அதனால சினிமாவை விட்டு நான் முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தளபதி இப்படி ஒரு முடிவு எடுத்தது ஆரம்பத்துல பாதி பேருக்கு பிடிச்சது, பாதி பேருக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ மேக்சிமம் எல்லாருமே தளபதி அரசியலுக்கு வரட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் குறைஞ்சு ஒரு கட்சியோட தலைவர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் பாத்தீங்கன்னா இப்ப அதிகமாயிருச்சு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சியில உறுப்பினர் சேர்க்கைக்கான வேலைகளை தீவிரப்படுத்திருக்காங்க. போன வாரம் தான் தளபதியோட கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங் மூலமா ரெண்டு கோடி உறுப்பினர்களை நம்ம கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை பாத்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு தளபதி கொடுத்தாரு. சோ இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அப்ளிகேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு. அது கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில அந்த அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுதான். சோ இந்த அப்ளிகேஷன் மூலமா உறுப்பினர் சேர்க்கை மின்னல் வேகத்துல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சரி, அப்ளிகேஷன் ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணா மட்டும் போதுமா? ரெண்டு கோடி பேரை சேர்க்கறது ரொம்பவே கஷ்டம். இதுக்காக தளபதி என்ன பண்ண போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஏற்பாடை தளபதி பண்ணியிருக்காராம். என்ன அப்படின்னா, முதல் முறையா தளபதி பாத்தீங்கன்னா தன்னோட கட்சிக்காக ஒரு வீடியோ மூலமா வந்து பேச போறாராம். அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சியில என்னோட ரசிகர்கள் மற்றும் மக்கள் உறுப்பினர்களா சேருங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி தளபதி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போறாராம். நான் சொன்னது மட்டும் இல்ல, தளபதி இன்னும் அவரோட ஸ்டைல்ல அந்த வீடியோல எக்கச்சக்கமா பேசுவாரு. சோ இந்த ஒரு பிளான்ல தான் தளபதி பாத்தீங்கன்னா இருக்காராம். தளபதி கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்தா கூட ஆச்சரியம் இல்ல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வாரம் பயங்கரமான சம்பவம் இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.